வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாஸ்துல மிகப்பெரிய தவறு அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு எல்லா தவறையும் மன்னிக்கலாம் சார், ஆனா ஒரே ஒரு தவறு இருந்தா மட்டும் மன்னிக்க முடியாது. அது எதுன்னு பார்க்கும்போது, ஒரு மிகப்பெரிய செல்வந்தரா வாழ்ந்திருந்தேன்னா ஒரு வீடு கட்டினதுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்கிட்ட இருந்த செல்வம் எல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல. ஆஹ் நான் இப்போ வந்து ஆஹ் துன்பம்னா டு the core அந்த மாதிரியான ஒரு துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஆஹ் மீண்டும் எனக்கு செல்வம் வரணும் அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு ஆஹ் நம்ம வாஸ்து அடிப்படையில பார்க்கும்போது நீங்க வீடு கட்டியிருக்கீங்க, அந்த வீட்டுல வந்து தண்ணி இருக்கணும் இல்லையா? அந்த தண்ணி எடுக்கக்கூடிய இடம் உங்களுக்கு வந்து பிரச்சனைக்குரிய இடமா இருக்கும். ஏன்னா தண்ணி தான் வந்து செல்வத்துக்கு சம்பந்தப்பட்டது. அந்த வீட்டுல செல்வ வளம் எப்படி இருக்கணும் அப்படின்னும் போது அந்த தண்ணி தான் அந்த செல்வ வளத்தை தீர்மானிக்குது. அப்போ அந்த தண்ணீர் வந்து எந்த இடத்துல இருந்தா நல்லது அப்படின்னா, அந்த வீட்டோட வடகிழக்கு பகுதியில போரோ கிணறோ தண்ணி தொட்டியோ இருந்தா அந்த வீட்டுல வந்து செல்வம் நிலையா இருக்கும். மற்ற எந்த பக்கம் இருந்தாலும் வந்து அந்த செல்வம் வந்து ஒரு நிலை இல்லாத செல்வமா தான் இருக்கும். குறிப்பிட்டு சொல்ல போனா அந்த வீட்டோட வடமேற்கு பகுதியில நீங்க போர், கிணறு, தொட்டி எது இருந்தாலும் சரி, அந்த வீட்டுல வந்து செல்வம் வந்து இருந்த செல்வம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் சென்றுவிடும். ஸோ அப்ப நீங்க ஒரு மிகப்பெரிய செல்வந்தரா வாழணும் அப்படின்னா உங்க வீட்டுல அந்த தண்ணீர் என்ற ஒரு ஒரு இந்த பஞ்சபூதத்துல ஒன்று அது வடகிழக்கு பகுதியில தான் இருக்கணும். அது இருக்கான்னு சரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வடகிழக்கு பகுதியில அமைச்சுக்குங்க. மற்ற எந்த திசையில இருந்தாலும் அது செல்வத்தை வந்து அது வற்ற வைக்கும், நிலையில்லாமல் ஆக்கிவிடும். ஸோ உங்களுக்கு நிலையான செல்வம் வேணும்னா வடகிழக்கு பகுதியில போரோ கிணறோ தண்ணி தொட்டியோ அமைச்சுக்கிறது புத்திசாலித்தனம், செல்வந்தர்களுடைய ரகசியம் இது. உங்களுடைய வீடு எப்படி இருக்கு, நீங்க செல்வந்தரா இருக்கணுமா இல்ல செல்வந்தர் இல்லாம இருக்கணுமா அப்படின்றது உங்களுடைய கையில தான் இருக்கு. மீண்டும் ஒரு அற்புதமான வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.